புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்த காலத்தில் சின்ன சின்ன வேடங்களில் நடித்தார். ஆனால் அந்த படங்கள் எல்லாம் பெரும்பாலும் தங்குதடை இல்லாமல் வெளியாகிவிட்டன. ஒரு சில படங்கள் வெளியாகாமல் போயிருக்கலாம். ஆனால் அவர் ஓரளவு நன்கு வளர்ந்துவிட்ட காலகட்டத்தில் கதாநாயகனாக நடிக்க ஒப்பந்தமான படங்கள் சில எதிர்பாராத விதமாக அதே சமயம் வித்தியாசமான காரணங்களால் படம் துவங்கப்பட்ட ஒரு சில நாட்களிலோ அல்லது கால்வாசி படம் முடிந்த நிலையிலோ அப்படியே நின்று போன நிகழ்வுகள் பல உண்டு. ஆனால் இதற்கு எம்ஜிஆர் மட்டுமே காரணம் அல்ல. அப்படி ஒரு 3 படங்கள் எதனால் நின்று போனது என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்படியெல்லாம் கூட நடக்குமா என்றுதான் உங்களுக்கு தோன்றும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வளர்ந்து வந்த காலகட்டத்தில் பிரபலமாக இருந்த தயாரிப்பாளர்களில் ஒருவர் HM Reddy என்பவர். அவருக்கு அந்த சமயத்தில் எம்ஜிஆரையும் என்டிஆரையும் வைத்து ஒரே நேரத்தில் படம் எடுக்கும் எண்ணம் தோன்றியது. அதாவது தமிழில் எம்ஜிஆர் ஹீரோ, தெலுங்கில் என்டிஆர் ஹீரோ. இந்த 2 ஹீரோக்களுக்கும் ஒரே உடை அலங்கார நிபுணரை ஆடைகளை தைத்து கொடுக்க ஆரம்பித்தார். படப்பிடிப்பு 3 நாட்கள் நடைபெற்ற நிலையில் எம்ஜிஆர் அந்த தயாரிப்பாளரிடம், தமிழுக்கும் தெலுங்குக்கும் ஒரே மாதிரி உடைகள் தைத்தால் இரண்டுக்கும் நேட்டிவிட்டி வித்தியாசம் இல்லாமல் போய்விடும், அதனால் என் உடைகளை எனக்குரிய டெய்லரே தைக்கட்டும் என்று வேண்டுகோள் வைத்தார். அதற்கு அந்த தயாரிப்பாளர், அப்படியானால் அனாவசிய செலவாகுமே என்று கூறினார். இருந்தாலும் எம்ஜிஆர் எனக்கென்று தனியாக ஒரு ஆடை வடிவமைப்பாளர் இருந்தால் நான் வேகமாக ட்ரெஸ் பண்ணி கொண்டு படப்பிடிப்புக்கு சீக்கிரமே வந்துவிடலாம் என்று கூறினார். அப்போது எதுவும் சொல்லாமல் போன அந்த தயாரிப்பாளர் எவ்வளவு பெரிய கோபக்காரர் என்றால், மறுநாள் பத்திரிகையில் கொடுத்த ஒரு பேட்டியில் படம் எடுப்பதை விட பேசாமல் சவரக்கடை வைக்கலாம் என்று கூறியிருந்தார். அன்றைய தினம் எம்ஜிஆருக்கு எதிராக இருந்த ஒரு தினப்பத்திரிகை அந்த செய்தியை முதல் பக்கத்தில் வெளியிட்டது. இதனால் சங்கடப்பட்ட எம்ஜிஆர் அந்த படத்திற்காக வாங்கிய பணத்தை திருப்பி கொடுத்துவிட்டு அந்த படத்திலிருந்து விலகி கொண்டார். அதன் பிறகு தயாரிப்பாளர் GN Velumani என்பவர் பரமபிதா என்கிற படத்தை தயாரிக்க முடிவு செய்தார். அந்த படத்தில் கதாநாயகனாக ஒப்பந்தம் செய்யப்பட்ட எம்ஜிஆர் ஒரு ஃபாதிரியர் கதாபாத்திரத்தில் நடித்தார். படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் சென்னையில் லயோலா கல்லூரி முதல்வரான டிசோசா என்பவர் போப் ஆண்டவருக்கு கீழே உள்ள 12 கார்டினல்களில் ஒருவராக நியமிக்கப்பட்டார். அவர் ரோம் நகருக்கு புறப்பட போகும் நேரத்தில் அப்போது அவரது நண்பராக இருந்த இருதய நோய் சிகிச்சை மருத்துவர் BM Rex என்பவர் அவரை எம்ஜிஆரிடம் அழைத்து வந்தார். இருவரும் அப்படி பேசிக் கொண்டிருக்கையில் எம்ஜிஆர் அவரிடம், என்னை பார்க்க நீங்கள் வந்ததை விட உங்களை பார்க்க நான் வந்திருந்தால் அதுவே முறையாக இருந்திருக்கும் என்று கூறினார். அதற்கு அவர், இல்லை, நான் ஒரு வளாகத்திற்குள் தான் பெரியவன், நீங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு பெரியவர், உங்களை பற்றி ரெக்ஸ் சொன்னதை கேட்டுதான் உங்களை காண வந்தேன் என்றார் ஃபாதிரியார். அப்போது பேச்சுவாக்கில் பரமபிதா படத்தில் தான் நடிப்பதாக எம்ஜிஆர் பேசும்போது படத்தின் கதையை பற்றி டிசோசா கேட்டுள்ளார். கதைப்படி ஒருவன் ஃபாதிரியார் ஆன பிறகு அவனது காதலி அவனை தேடி வருகிறாள், அவனை மனம் சஞ்சலப்பட வைக்கிறாள், இதுதான் கதை என்று எம்ஜிஆர் கூறியுள்ளார். அதை கேட்ட டிசோசா, ஃபாதரியார் மனதில் சலனங்கள் ஏற்படக்கூடாது. நாயகன் காதலில் ஈடுபட்டிருக்கிறான், அப்படிப்பட்டவன் ஃபாதரியராக வரக்கூடாது, வர முடியாது என்று கூறினார். அவருடைய இந்த கருத்தை கேட்டதும் எம்ஜிஆர் 2000 அடி எடுத்திருந்த அந்த பரமபிதா படத்தில் இனியும் தான் தொடர்ந்து நடிப்பது சரியாக இருக்காது என்று கூறி அந்த படத்தை கைவிட்டார். இதைவிட முக்கியமான இன்னொரு விஷயம், அந்த சமயத்தில் இயக்குனர் ஸ்ரீதர் பெரிய ஹீரோக்களை நம்பாமல் தன் கதையை நம்பி அதற்கு தேவைப்படும் ஹீரோக்களை வைத்து படம் எடுத்து வந்தார். தொடர்ந்து வெற்றியும் பெற்று வந்தார். ஒரு கட்டத்தில் அவருக்கும் எம்ஜிஆரை வைத்து படம் எடுக்கும் எண்ணம் தோன்றிய போது அவருக்காக அன்று சிந்திய ரத்தம் என்கிற ஒரு கதையை தயார் செய்தார். கடைசியில் எம்ஜிஆரை அவரே நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிய போது ராமாவரம் தோட்டத்தில் வந்து தன்னை சந்திக்குமாறு எம்ஜிஆர் கூறினார். அப்போது அந்த படத்தின் கதையை அவரிடம் கூறியுள்ளார் ஸ்ரீதர். கதை பிரமாதமாக இருக்கிறது, நான் நிச்சயம் நடிக்கிறேன் என்று எம்ஜிஆர் கூறிவிட்டார். எம்ஜிஆருக்கும் 25,000 ரூபாய் அட்வான்ஸ் தொகை கொடுக்கப்பட்டது. படத்தின் பூஜையும் முடிந்தது. அப்போது எம்ஜிஆர் பிஸியாக நடித்து வந்ததால் ஆரம்பத்தில் 2-3 நாட்களுக்கு கால்ஷீட் கொடுத்தார். படப்பிடிப்பின் முதல் நாள் காட்சி ஏராளமான இளைஞர்களுக்கு மத்தியில் எம்ஜிஆர் புரட்சிகரமான கருத்துக்களை பேசும் விதமாக படமாக்கப்பட்டது. ஆனால் அன்றைய தினம் படப்பிடிப்பு முடிந்து போன எம்ஜிஆர் அதன் பிறகு திரும்ப வரவில்லை. அவரது கால்ஷீட் அதன் பின் ஸ்ரீதருக்கு கிடைக்கவே இல்லை. ஒருமுறை வேறு ஒரு படப்பிடிப்பிலிருந்த எம்ஜிஆரை நேரில் சந்தித்த ஸ்ரீதர், நீங்கள் வராததால் படப்பிடிப்பு தடைபட்டு நிற்கிறது என்று கூறினார். அப்போது எம்ஜிஆர், இங்கே பாருங்கள் என்று நாகிரெட்டி, ஏவிஎம், சின்னப்பதேவர் உள்ளிட்ட 27 தயாரிப்பாளர்களின் படங்களில் தான் பிஸியாக நடிப்பதாக ஒரு பட்டியலை நீட்டினார். அப்போது கோபமான ஸ்ரீதர் சிரித்தபடியே, இந்த லிஸ்டில் இருப்பவர்கள் அனைவருமே பாவம், ரொம்பவே ஏழைகளாக இருப்பார்கள் போல் தெரிகிறது. அவர்களெல்லாம் உங்களை நம்பி இருக்கும்போது நான் உங்களிடம் கால்ஷீட் கேட்பது நியாயமில்லைதான் என்று கூறிவிட்டு வெளியே வந்துவிட்டார். அதன் பிறகு எம்ஜிஆருடன் ஸ்ரீதர் அடுத்தடுத்து சில முறை சந்தித்தாலும் இந்த படம் பற்றி பேசிக்கொள்ளவில்லை. படமும் அப்படியே நின்று போனது. அதன் பிறகுதான் எம்ஜிஆர் ஏன் தனக்கு கால்ஷீட் தரவில்லை என்பதற்கான காரணம் ஸ்ரீதருக்கு தாமதமாக புரிந்தது. அதாவது காதலிக்க நேரமில்லை படமும் அன்று சிந்திய ரத்தம் படமும் ஒரே சமயத்தில் அறிவிக்கப்பட்டன. இரண்டுக்கான விளம்பரமும் ஒரே நாளில் ஒரே நாளிதழ் பக்கத்தில் அருகருகில் கொடுக்கப்பட்டன. அதில் காதலிக்க நேரமில்லை விளம்பரத்தில் இது கலர் படம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அருகில் இருந்த எம்ஜிஆரின் அன்று சிந்திய ரத்தம் படத்தில் அப்படி கலர் என்று குறிப்பிடப்படவில்லை. காரணம், ஸ்ரீதர் அந்த படத்தை கருப்பு வெள்ளையில் எடுக்க திட்டமிட்டிருந்தார். இந்த போஸ்டரால் எம்ஜிஆர் மனதளவில் ரொம்பவே அப்செட் ஆனார். அதனால் தான் அவர் ஸ்ரீதரின் படத்தில் நடிக்க தொடர்ந்து கால்ஷீட் கொடுக்கவில்லை.
அதன் பிறகு ஸ்ரீதர் ஒருமுறை பேசும்போது, நான் செய்தது தவறு. எம்ஜிஆரே ஒரு மிகப்பெரிய கலர்ஃபுல் பர்சனாலிட்டியாக இருக்கும்போது அவர் படத்திற்கு கலர் எதற்கு என்பதுதான் என்னுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் என் கருத்தை எம்ஜிஆரிடம் விளக்கி சொல்லி அவருடைய அனுமதியை பெற்றிருக்க வேண்டும். அப்படி பெறாததுதான் என்னுடைய தவறு. அப்படி சொல்லி இருந்தால் அவரும் பெருந்தன்மையுடன் என் கருத்தை ஏற்று சம்மதம் தெரிவித்திருப்பார். இப்படி இரண்டு படங்களின் போஸ்டர்களை ஒன்றாக வெளியிட்டதால் புதுமுகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது போல ஒரு போஸ்டர் அமைந்து, இன்னொன்று எம்ஜிஆரின் ஸ்டேட்டஸை குறைப்பது போல தானாகவே அமைந்துவிட்டது. அதுதான் சிக்கலுக்கு காரணமாக அமைந்தது என்று கூறியுள்ளார் இயக்குனர் ஸ்ரீதர்.